ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சூப்பராக ஒரு திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி சா சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து அண்ணாவும் வந்துட்டாங்க ஆஃபீஸ்லேருந்து. அக்கா தான் ஷை டைப்பு, அண்ணா ரொம்ப நல்லா பேசுவாங்க. அவங்க வந்து SAUDI SAUDI க்கு வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. இப்போ கேட்கலாம் வாங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் செல்வ கணேஷ். நான் வந்து பார்த்திங்கன்னா SAUDI யில் வந்து இப்போ வந்து லெவன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எங்கள் நேட்டிவ் வந்து திருநெல்வேலி. ரொம்ப ஸ்பெஷலான ஊர். அல்வாவுக்கும் ஃபேமஸ்ஸு, அரிவாளுக்கும் ஃபேமஸ்ஸு. அது மட்டும் கிடையாது, எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா வற்றாத ஜீவநதி தாமிரபரணி. எப்போவுமே எந்த ஒரு காலத்துலேயும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். டுவெண்ட்டி அதாவது வருடம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வற்றாத ஜீவநதி. இன்னொரு சிறப்பு பார்த்திங்கன்னா திருநெல்வேலிக்கு அந்த மக்களோட பாரம்பரியமும் மக்களோட அன்பு, அவங்களோட விருந்தோம்பல், அவங்கள மாதிரி ஒரு விருந்தோம்பல் பண்ணுறதுக்கு ஆளுங்க கிடையவே கிடையாது. எந்த ஊரோட கம்பேர் பண்ணாலும் திருநெல்வேலி விருந்தோம்பலே ஒரு மிக சிறப்பான விருந்தோம்பலாக இருக்கும். இப்போ வந்து என்னோடய அனுபவத்தை ஷேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், பிறந்தது திருநெல்வேலி, ஆனால் என்னோடய வளர்ந்தது ஃபுல்லாகவே சென்னை தான். ஏன்னா வந்து ஸ்கூலு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் நான் படித்தது, காலேஜ் எல்லாமே. ஒர்க் பண்ணது ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா சென்னையில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஒரு காரணத்துக்காகவே எனக்கு திருநெல்வேலியோட டச் விட்டுறக்கூடாது, திருநெல்வேலிக்கு நம்ம வந்து லீவு டைமில் மட்டும் தான் போக முடியும், அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கிறதுனால மேண்டேட்ரியாக பொண்ணு பார்த்தா திருநெல்வேலி பொண்ணு தான் வேணும் கம்பல்சரி. அந்த மாதிரி ஒரு காரணத்தில் தான் நாங்கள் வந்து பொண்ணு வந்து திருநெல்வேலி தான், இதுதான் மெயின் கண்டிஷனே எங்களுக்கு பொண்ணு பார்க்கும்போது. அதனாலே ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணு திருநெல்வேலின்னும் போது கண்டிப்பாக நாங்கள் வந்து நாங்கள் செட்டில் ஆயாச்சு சென்னையில், இருந்தாலும் ரெகுலராக வந்து திருநெல்வேலிக்கு வந்து டச்சு இருந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் ஊரோட ஒரு இணக்கமும் ஒரு இதுவும் இருக்கும் எங்களுக்கு எப்போவுமே. எல்லா திருநெல்வேலி மக்களுமே பார்த்தீங்கன்னு வைங்களேன், எங்கேயாவது செட்டில் ஆகிருப்பாங்க, ஆனால் அவங்க கல்யாணம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருநெல்வேலி பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. இப்படியா எங்கள் மேரேஜ் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. எங்கள் மேரேஜ் லைஃப் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒன் இயர் கழிச்சு தான் எனக்கு இந்த FOREIGN ஆஃபர் வந்தது. நான் அதுக்கு முன்னாலே ரொம்ப நாள் ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்கும் நேரங்காலம் வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது என் விஷயத்தில் மிக சிறப்பாக கரெக்டாக இருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த FOREIGN ஆஃபர் வந்த இன்டர்வியூக்கு கால் ஃபார் பண்ண டேவே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான டே. அன்னைக்கு வந்து என் பொண்ணோட பிறந்த நாள். அதுக்காக நாங்கள் வந்து கபாலீஸ்வரர் கோயிலில் வந்து எல்லாம் வந்து கோயில் அபி இது அர்ச்சனை பண்ணுறதுக்காக போய் எல்லாம் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்திருக்கோம். அந்த சமயத்தில் வெளியே வரும்போது கரெக்டாக கால் பண்ணுறாங்க. இதை விட ஒரு சிறந்த ஒரு தருணமே இருக்காது. அப்போவுமே நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் மிகச்சிறந்த தருணம் கிடச்சிருக்கு, இதை வந்து வாழ்க்கையில் விடக்கூடாதுன்னு. ஆனால் ஒரு விஷயம் நிறைய பேர் சொல்லுவாங்க, SAUDI அரேபியாவுக்கு போகிறீங்க, SAUDI அரேபியா வந்து மற்ற கண்ட்ரி மாதிரி கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஜாஸ்தி, என்ன எப்படி நீங்கள் வந்து லைஃப் லீட் பண்ண போகிறீங்க, ஈஸியானது கிடையாது. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்தேன். டூ தௌசண்ட் டுவெல்லில் வரும்போது இப்போ இருக்கிற மாதிரி ஒரு ஈஸியான விஷயங்கள் கிடையாது. ரொம்ப வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. ஏன்னா அப்போ தான் வந்து டிஜிட்டல் மீடியாஸ்லாம் வந்து அப்போ தான் இப்போ இந்த அளவுக்கு வந்து கிடையாது டிஜிட்டல்லாம். ஏன்னா ஸ்மார்ட் ஃபோனே பார்த்தீங்கன்னு வைங்களேன் எல்லாருக்கிட்டையுமே இருக்காது. ஸ்மார்ட் ஃபோனே கொஞ்சம் பெருட்டாக தான் இருக்கும். கம்யூனிகேஷன் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது எனக்கு ஆரம்ப காலத்தில். வந்து நான் வந்து SAUDI அரேபியாவுக்கு வந்தாச்சு, வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து எங்கள் ஹெட் ஆஃபீஸ் வந்து ஜெத்தா, ஜெத்தாவில் தான் வந்து நான் வந்து இறங்கினேன். ஜெத்தாவில் இறங்கிட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து சுத்த சைவம், ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு மூணு நாளுக்கெலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபுட்டு கிடையாது. ஏன்னா இங்கே கிடைக்கிற ஃபுட்டு என்னால் சாப்பிட முடியாது, எங்கே தேடி போய் சாப்பிடணுன்னு தெரியாது. லிட்ரலாக நான் வீட்டில் இருக்கவங்ககிட்டலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், ஐயோ இது நமக்கு செட் ஆகாது, நான் ரிட்டர்ன் வந்துடுறேன், நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்துக்கலாம் எது பார்க்குறதா இருந்தாலும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வீட்லேயும் ஓகே உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்துருங்க அப்படின்னாங்க. அப்புறம் அந்த மூணு நாள் பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரியாதுக்கு தான் எனக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க ஸ்டார்ட் பண்ணது. ஸோ ரியாதுக்கு வந்தேன். ரியாதுக்கு வந்து அங்கே தமிழ் மக்கள் இருந்தாங்க, தமிழ் சாப்பாடு எங்கே கிடைக்குது எல்லாம் பார்த்து அங்கேயும் ஒரு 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 மாதம் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான காலகட்டமாக தான் இருந்தது. அப்பவும் கூட நிறைய தடவை நினைப்பேன் நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு. ஆனால் அந்த ஒரு மாத காலகட்டத்தை வந்து யார் ஒருத்தருக்குமே இது வந்து ஒரு அனுபவம். யார் ஒருத்தருமே வெளியே எங்கே போனாலுமே வெளிநாடோ இல்லை வெளியூரோ வெளி மாநிலமோ கண்டிப்பாக அவங்க இருக்கிற இடத்த விட்டு போகும்போது சிரமப்படுவாங்க. அந்த ஒரு மாத காலகட்டத்தை அவங்க வந்து கஷ்டப்பட்டு வந்து கடக்கணும். கடந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க லைஃப் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து லெவன் இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது SAUDI வந்து இன்னொரு ஹோம் மாதிரி ஆகிடுச்சு. த்ரீ இயர்ஸ் ரியாதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி தமாமுக்கு வந்து எனக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்க. தமாமோட இன்சார்ஜ் வந்து போகிறாரு, எக்ஸிட் போகிறாரு, அதனால் நீங்கள் இங்கே வந்து ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. நானும் அதை வந்து மாற்றம் ஒன்றே மாறாததுன்ற மாதிரி நானும் அதை வந்து ஓகே இது நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஏன்னா கம்பெனி நம்மளை வந்து ட்ரஸ்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. நிறைய பேர் இருக்கும்போது நீங்கள் போய் அந்த பிரான்ச்சை வந்து தனியாக ஹேண்டில் பண்ணணும், எங்கள் மேனேஜர்லாம் கிடையாது சொன்னாங்க. சோஃபார் நான் வந்து இங்கே நல்லபடியாக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக இருக்கேன். என் அண்டரில் ஒரு அறநூறு எழுநூறு எலிவேட்டர் இருக்குது, மேஜர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்குது, ஏர்போர்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிஸு, எல்லா இடத்துலையுமே எலிவேட்டர்ஸ் இருக்குது. என்னோடய ஒர்க் ஷெடியூல் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எனக்கு வந்து ஒர்க் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போ வந்து கால்ஸ் வரும்னு தெரியாது. ஏன்னா வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து கால் வரக்கூடிய இண்டஸ்ட்ரி தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து நம்ம விருப்பப்பட்டு தான் இந்த வேலைக்கு வந்திருக்கிறோன்னும் போது அதை வந்து நம்ம வந்து ஒர்க்கை வந்து விருப்பத்தோடு செய்யணும். அதனால் நல்லா போகுது. இங்கே வந்து SAUDI அரேபியாவை பற்றி நிறைய பேர் சொல்லுவாங்க, வே நிறைய விதமாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ காலகட்டங்கள் ரொம்ப மாறிடுச்சு. இப்போ SAUDI அரேபியாவில் எல்லாமே வந்து ஓப்பனாக வந்து ரொம்ப ஃப்ரீயாகிடுச்சு. நல்லா வந்து நம்ம ஊரை விட இங்கே எல்லாமே சிறப்பாக கிடைக்கிது. நான் லெவன் இயர்ஸ் என்னோடய அனுபவத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ரொம்ப வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் நம்ம ஊரில் இருக்கிறத விட ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். எல்லாமே கம்ஃபர்டபுளாக கிடைக்கிது. என் ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க, ரெண்டாவது பொண்ணு இங்கே வந்த பிறகு தான் பிறந்தா. இப்போ இவங்க துளசி ஃபேமிலி அப்போ தான் வந்து மீட் பண்ணோம். நாங்கள் தமாமுக்கு வந்த பிறகு தான் துளசி ஃபேமிலி கூட எங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் ஆச்சு. ஏன்னா அப்போ தான் அவங்களும் வந்திருந்தாங்க, அவங்களுமே வந்து அப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்தாங்க. அப்போ அப்போ தான் வந்து ரெண்டாவது பேபி வந்து இங்கே வந்து தான் பிறந்தது குழந்தை. ரெண்டு பசங்களுமே இப்போ நல்லா படிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய எயித்து படிக்கிறா, சின்ன பொண்ணு தேர்டு, எல்லாமே நல்லா போகுது. SAUDI அரேபியாவை பற்றி யாராவது வந்து தப்பாக நிறைய கன்ஃபியூஷன்ஸாக சொல்லுவாங்க. இங்கே வந்து லீவ் பண்ணுறது கஷ்டம், ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஜாஸ்தி, சுதந்திரமாக இருக்க முடியாதுன்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நல்லபடியாக வந்து ஈஸியாக ரன் பண்ணலாம் லைஃப்பை. அதே மாதிரி நமக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் வைஸும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கம்பேரிட்டிவ்லி ஓரளவுக்கு வந்து மற்ற ஊரோட கம்பேர் பண்ணும்போது சீப்பாக இருக்கும். இப்போ சில என்டர்டைன்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து கொஞ்சம் செலவுகள் கூடுது. பட் இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு வந்து மற்ற சிட்டிஸு மற்ற ஏரியாஸோட கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ஒரு பெட்டர் லைஃப் லீட் பண்ணலாம். மெயினான விஷயம் இங்கே என்னென்னா கிளைமேட்டு. ஏன்னா நாங்கள் இருக்கிற தமாமில் எக்ஸ்ட்ரீம் ஹீட்டு, எக்ஸ்ட்ரீம் கோல்டு. இப்போ cold winter season winter season ஆரம்பிக்குது. சரியான கோ கோல்டு வந்து மைனஸ்லலாம் போகும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் வந்து மேனேஜ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். எல்லாருக்கும் நன்றி. இந்த வீலாகில் வந்து பார்த்திங்கன்னா துளசி வந்து அவங்க லாஸ்ட் ஒரு ஒரு வருஷமாக இந்த யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா பெஸ்ட்டாக வந்து கவிதை எழுதுவாங்க, சமைப்பாங்க. இப்போ வீலாகும் பண்ணுறாங்க. உண்மையிலே வந்து அவங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா வைங்களேன், அவங்களோட கவிதைகள் வந்து அவ்வளோ நல்ல அருமையாக இருக்குது. நல்லா நான் கூட அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நல்லா எழுதுகிறாங்க கவிதை. அவங்களோட முயற்சிகள் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா. நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதுக்கு மெயின் காரணமே வந்து அதுதான். சவுதியை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க. இப்போ நான் ஊருக்கு போனால் கூட நிறைய பேர் அங்கே ஓவர் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குமே, எப்படி இருக்கேன்னு பயந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்காக இங்கே லைஃப் ஸ்டைல் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் அந்த சேனலே ஓப்பன் பண்ணேன். அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக பேசிட்டீங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.